தொடங்கவிருக்கும் நிலையில் காளைகளுக்கு மருத்துவ சான்றிதழ் வழங்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விவரங்களை சொல்லலாம்.
நிச்சயமாக சூர்யா, பாலமேடு ஜல்லிக்கட்டு போட்டியில் பங்கேற்கும் ஆயிரம் காளைகளுக்கான காளைகள் மருத்துவ பரிசோதனை துவங்கியுள்ளது. அந்த காட்சிகளுடன் பார்த்துக் கொண்டிருக்கும் சூர்யா, உலக புகழ் பெற்ற ஜல்லிக்கட்டு இரண்டாவது போட்டியான பாலமேடு ஜல்லிக்கட்டு இன்று காலை ஏழு மணிக்கு தொடங்கி மாலை ஐந்து மணி வரை நடைபெற இருக்கிறது. இந்த ஜல்லிக்கட்டு போட்டி பாலமேடு கிராம பொது மகாலிங்க சமத்துவ கமிட்டியால் நடத்தப்படுகிறது. ஜல்லிக்கட்டு போட்டி கிராம நிர்வாகம் நடத்தப்பட்டாலும் போட்டியில் பங்கு பெறும் வீரர்கள் மற்றும் ஜல்லிக்கட்டு காளைகள் மாவட்ட நிர்வாகம் அறிவித்த இணையதளத்தில் பதிவு செய்தால் தான் போட்டியில் பங்கேற்க முடியும் என்று மாவட்ட நிர்வாகம் அறிவித்திருந்தது. இந்த நிலையில் இந்த போட்டியில் பங்கு பெறுவதற்காக மூவாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஏழு காளைகள், ஆயிரத்தி நானூத்தி பன்னெண்டு மாடுபிடி வீரர்கள் பங்கு பெறுவதற்கு மாவட்ட நிர்வாகம் அறிவித்த இணையதளத்தில் பதிவு செய்கின்றனர். பாலமேடு ஜல்லிக்கட்டு போட்டியில் ஆயிரம் காளைகள் மற்றும் எழுநூறு மாடு மாடுபிடி வீரர்கள் மட்டுமே தகுதி பதிவு செய்யப்பட்டுள்ளதாக செய்யப்பட்டுள்ளதாகவும் ஒரு சிலருக்கு ஐம்பது பேர் சுழற்சி முறையில் பாலமேடு ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெறும் எனவும் மாவட்ட நிர்வாகம் அறிவித்திருந்தது. இந்த நிலையில் பாலமேடு ஜல்லிக்கட்டில் பங்கேற்கும் ஆயிரம் காளைகளுக்கு மருத்துவ பரிசோதனை மேற்கொள்வதற்காக மண்டல இணை இயக்குநர் நடராஜ் நடராஜ்குமார் தலைமையில் ஆறு கால்நடை உதவி இயக்குநர்கள், பன்னிரண்டு உதவி மருத்துவர்கள், கால்நடை ஆய்வாளர்கள், பராமரிப்பு உதவியாளர்கள் என பதினைந்து குழுக்களாக மொத்தம் எழுபது பேர் கொண்ட கால்நடை அதிகாரிகள் காளைகளை மருத்துவ பரிசோதனைகள் மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இரண்டு கால்நடை ஆம்புலன்ஸ்கள் தயார் நிலையிலும் உள்ளது. இந்த மருத்துவ பரிசோதனையில் காளைகள் மருத்துவ சான்றிதழ் உண்மையாக உள்ளதா, புகைப்படத்தில் இருக்கும் காளைகள் தான் மருத்துவ பரிசோதனை கொண்டு வரப்பட்டுள்ளதா, காளைகள் கொம்பின் உயரம், காளைகளின் பற்கள், காளைகளின் கண்கள், காளைகளுக்கு போதை வஸ்துக்கள் ஏதும் கொடுக்கப்பட்டிருக்கிறதா, காளைகளுக்கு நோய் எதுவும் உள்ளதா என கால்நடை மருத்துவர்கள் ஆய்வு செய்து வாடிவாசலுக்கு காளைகள் செல்லும் இறுதிச் சான்றிதழ் எனப்படும் மருத்துவ சான்றிதழ் வழங்குவதாக காலை கால்நடை மருத்துவ அதிகாரிகள் தெரிவித்து வருகின்றனர். மேலும் கால்நடை மருத்துவ பரிசோதனை நடைபெறும் இடத்தில் காளைகளுக்கு தேவையான தண்ணீர் மற்றும் புல்கள் வைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டும் போல இந்த ஆண்டு இல்லாத இந்த ஆண்டு புதிதாக காளைகளுக்கு காளைகள் வந்து வந்து நிற்கும் இடத்தில் புதிதாக நிழற்பந்தல் வைக்கப்பட்டுள்ளது. சூர்யா.
மதுரை பாலமேட்டில் ஜல்லிக்கட்டு போட்டி தொடங்க உள்ள நிலையில் காளைகளுக்கு மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டு சான்றிதழ்கள் வழங்கப்படுகின்றன. இது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்காக நன்றி மதன்குமார்.